நடிகர் சின்ன ஜெயந்த் மகன் திருமண விழாவில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். பழம்பெரும் காமெடி நடிகர் சின்ன ஜெயந்த் மகனும் விழுப்புரம் மாவட்ட கூடுதல் ஆட்சியருமான ஸ்ருதன் ஜெய் நாராயணனுக்கு நேற்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்வில் முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட பல அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். காமெடி நடிகர் சின்ன ஜெயந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் தொண்ணூறு காலங்களில் ஏராளமான படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமாகியிருந்தார். ஐம்பத்திற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள சின்ன ஜெயந்த் அஷ்டலட்சுமி கிரியேஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். டாக்டர் மகன் டாக்டர், அரசியல்வாதி மகன் அரசியல்வாதி, நடிகர் மகன் நடிகராக வேண்டும் என்று ஆசைப்பட்டு வரும் உலகில் தன்னை மகனை ஒரு ஐ ஏ எஸ் ஆக்கி அழகு பார்த்திருக்கிறார் சின்ன ஜெயந்த். ஆம், மகன் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐ ஏ எஸ் தேர்வு எழுதி நாட்டிலேயே எழுபத்தி ஐந்தாவது ரேங்க் வாங்கி வெற்றி பெற்றார். முசோரியில் பயிற்சி முடிந்து பணியை தொடங்கிய ஸ்ருதன் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டம் கூடுதல் ஆட்சியராகவும் உள்ளார். இந்நிலையில் ஸ்ருதன் ஜெய் நாராயணனுக்கு சில மாதங்களுக்கு முன்பு நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில் நடிகர் சின்ன ஜெயந்த் திரைப்பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பலருக்கும் திருமண அழைப்புதல்களை கொடுத்து வந்தார். நேற்று ஸ்ருதன் ஜெய் நாராயணனுக்கு திருமணம் நடைபெற்றது. இதில் மானஸ்வி என்பவரை கரம் பிடித்துள்ளார். இந்நிலையில்தான் இந்த திருமண விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்பட பல அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.